புயலை கிளப்பிய annamalai வீடியோ, நீதிமன்றத்திற்கு பறக்கும் அதிர்ச்சி ஆதாரங்கள், பதறிக்கொண்டு ஓடிய அமைச்சர் ma.subramaniyam, ஸ்டாலினுக்கு பாஜக எழுப்பிய 8 பகீர் கேள்வி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சாரை வெளியில் கொண்டு வந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். ஆனால் தற்போது பார்த்தால் மாணவியை பலாத்காரம் செய்த gnanasekaran ஐ வைத்து வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டார்கள். வேறு எந்த ஆதாரத்தையும் காவல்துறை நீதிமன்றத்தில் கொடுக்கவில்லை. ஆனால் பலாத்காரம் செய்த gnanasekaran அடுத்தடுத்து உடனடியாக காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு 2 முறை கால் பண்ணியதாக annamalai தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கோட்டூர்புரம் வட்ட செயலாளர் சண்முகத்துக்கும் 6 முறை அவர் கால் பண்ணியுள்ளார். ஆனால் வட்ட செயலாளர் சண்முகம் அமைச்சர் மா.சுப்பிரமணியத்திற்கு பேசுகிறார். அதன் பிறகு ma.subramaniyam Kotturpuram இன்ஸ்பெக்டருக்கு பேசியிருக்கிறார் என்று பல அடுக்கடுக்கான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார் annamalai. இது திமுகவில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. annamalai கொடுத்திருக்கும் இந்த தகவல் அனைத்தும் ஆதாரபூர்வமாக இருப்பதால் இதில் சம்பந்தப்பட்ட 3 பேர் ஏன் விசாரிக்கப்படவில்லை என்ற கேள்விகள் தற்போது எழத் தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உங்கள் மீதும் விசாரணை நடத்த வேண்டும் என்று annamalai கூறியிருக்கிறாரே என்று அமைச்சர் மா.சுப்பிரமணியத்திடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு annamalai ஆதாரம் இல்லாமல் என்னை பார்த்து குற்றம் சாட்டுகிறார். நான் ஒரு மாவட்ட செயலாளர். அந்த வகையில் எனக்கு கீழ் 83 வட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். ஒரு நாளைக்கு 15 பேர் என்னிடத்தில் பேசுவார்கள். அந்த அடிப்படையில் தான் சண்முகம் என்னிடத்தில் பேசினார். அதனால் இதை வைத்து எனக்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இருப்பது போன்று பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு தமிழக முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை இந்த விஷயத்தில் தீவிரமாக விசாரித்து 6 மாதத்தில் இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கிவிட்டது. அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் இந்த விஷயத்தை கிளறுவது வேடிக்கையாக உள்ளது. அதோடு எந்த அடிப்படையில் என் மீது annamalai குற்றம் சொல்வார்? அந்த வீடியோவை பார்க்கும்போது என் மீது அவர் எந்த குற்றமும் சொல்லவில்லை. வட்ட செயலாளர் சண்முகம் அமைச்சர் மா.சுப்பிரமணியத்தில் பேசியிருக்கிறார் என்ற தகவலைத்தான் சொல்லி இருக்கிறார். இது என்ன குற்றச்சாட்டு என்று எனக்கு தெரியவில்லை, அவருக்கும் தெரியுமா என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு உடனே எழுந்து சென்று விட்டார் அமைச்சர் ma.subramaniyam. அதையடுத்து இதே கேள்வியை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை இடத்தில் கேட்டபோது அண்ணா பல்கலைக்கழக மாணவிகளுக்கு விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு வழங்கிவிட்டது. அப்படி இருக்கும்போது இப்போது ஏன் குற்றச்சாட்டு வெளியிட வேண்டும்? இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கலாமே.
அதோடு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் தகவல் தொழில்நுட்பத்துறை உள்ளது. அப்படி இருக்கும்போது gnanasekaran யார் யாரிடத்தில் பேசினார், என்ன பேசினார் என்பதை அவர்களே தெரிந்து கொள்ளலாமே. அதை தெரிந்து கொண்டு நீதிமன்றத்தில் அந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்கலாமே. ஆனால் தீர்ப்பு வழங்கிய பிறகு தற்போது இதற்கு பின்னணியில் இன்னும் பலர் இருப்பதாக சொல்வதை நான் annamalai செய்யும் அரசியலாகவே பார்க்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இப்படி செல்வ பெருந்தகை பேட்டி கொடுத்ததை அடுத்து உடனடியாக annamalai அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளி gnanasekaran அன்றைய தினம் யார் யாரிடத்தில் தொலைபேசியில் பேசினான் என்ற தகவல் நான் வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அப்படி கூறிய பிறகும் செல்வ பெருந்தகை அந்த தகவலை ஏன் வெளியிடவில்லை என்று கேட்கிறார். ஆனால் இப்படி கேட்கும் போதே அவர் பெரிய அளவில் பதட்டம் அடைகிறார். ஒரு பொது பிரச்சனை குறித்து கருத்து தெரிவிக்கும் முன்பு அது குறித்த விவரங்களை தெரிந்து கொள்வதுதான் நல்ல அரசியல் தலைவருக்கு அழகாகும். அதனால் செல்வ பெருந்தகைக்கு அது குறித்த வீடியோவை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதை பார்த்துவிட்டு அவர் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளட்டும் என்று annamalai கூறியுள்ளார். அந்த வகையில் gnanasekaran பலாத்கார சம்பவத்துக்கு பிறகு யார் யாரிடத்தில் என்னென்ன விஷயங்களை பேசினான் என்ற தகவல் அண்ணாமலையின் கைக்கு கிடைத்துவிட்டது என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாகவே அந்த ஆதாரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன் என்று துணிச்சலாக கூறுகிறார் annamalai. அந்த வகையில் இந்த விஷயத்தில் ஏதோ மிகப்பெரிய மர்மம் மறைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நீதிமன்ற தீர்ப்பு சொன்ன பிறகும் இப்படி ஒரு புயலை annamalai கிளப்பிய போதும் அவர் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று ஒரு திமுகவினர் கூட சொல்லவில்லை. annamalai மொத்த ஆதாரத்தையும் வைத்துக் கொண்டுதான் இப்படி தைரியமாக பேசுகிறார் என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் பதறிக்கொண்டு ஓட்டம் பிடிக்கிறார்கள். ஒருவேளை அவருக்கு எதிராக பேசினால் மறைக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்து விடுவார் என்ற அச்சம் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் ஏற்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, யார் அந்த சார் என்பதை mk.stalin வெளியிட வேண்டும், அதுவரை விடமாட்டோம். அண்ணாமலையை தொடர்ந்து nayinar nagenthiran எழுப்பிய 8 கேள்விகள். அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி gnanasekaran விவகாரத்தில் அவரது பின்னணியில் இருந்த முக்கிய நபர்களிடத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai இன்றைய தினம் ஒரு வீடியோ வெளியிட்டு ஒட்டுமொத்த திமுகவுக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அதையடுத்து annamalai வெளியிட்டுள்ள அந்த செய்தியை குறிப்பிட்டு நயினார் நாகேந்திரனும் திமுகவை நோக்கி 8 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதில் அவர் என்ன குறிப்பிட்டு உள்ளார் என்றால், அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மீது எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தமிழக காவல்துறையும் அரசு வழக்கறிஞர்களும் நீதிபதியிடம் கொடுத்த வழக்கின் ஆவணங்களை குறித்தான் எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஆதார அடிப்படையில் தான் நீதிபதிகள் தண்டனை கொடுத்து இந்த வழக்கை முடித்துள்ளார்கள். ஆனால் இந்த வழக்கு விசாரணையை இதன் பின்னணியில் இருந்த முக்கிய குற்றவாளிகளிடத்தில் நடத்தப்படவில்லை என்பதுதான் எங்களது குற்றச்சாட்டே என்று சொல்லி சில முக்கிய கேள்விகளை முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி எழுப்பியுள்ளார்.
அதில் முதல் கேள்வியாக யார் அந்த சார் என்பதை முதலில் வெளியிடுங்கள். அதோடு டிசம்பர் 24ஆம் தேதி மாணவி கொடுத்த புகார் அடிப்படையில் காவல்துறைக்கு அழைத்து செல்லப்பட்ட gnanasekaran உடனடியாக விடுவிக்கப்பட்டது ஏன்? வன்கொடுமை சம்பவத்துக்கு பிறகு gnanasekaran தொலைபேசியில் பேசிய அந்த காவல்துறை அதிகாரி யார்? திமுக வட்ட செயலாளர் சண்முகம், திமுக அமைச்சர் ma.subramaniyam, அண்ணா பல்கலைக்கழக ஊழியர் நடராஜன் ஆகியோரிடத்தில் இது சம்பந்தமாக ஏன் விசாரணை நடத்தப்படவில்லை? முக்கியமாக இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் தனக்கு நிகழ்ந்ததை அடுத்து எஃப்ஐஆர் கொடுக்க சென்ற மாணவியிடத்தில் அதை கொடுக்க வேண்டாம் என்று காவல்துறையினர் தடுத்ததின் மர்மம் என்ன? யாரை காப்பாற்றுவதற்காக இப்படி சொன்னார்கள்? ஆனால் அதையும் மீறி அந்த பெண் புகார் அளித்த பிறகு அந்த பெண்ணை பற்றிய முழு தகவல்களையும் காவல்துறை இணையத்தில் வெளியிட்டது ஏன்? இந்த மாணவியை போன்று இன்னும் எத்தனை மாணவிகள் இது போன்ற சம்பவங்களில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்? அது குறித்த விசாரணைகள் நடத்தப்பட்டதா, இல்லை ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்கப்பட்டு விட்டதா என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை நோக்கி 8 அதிரடி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் nayinar nagenthiran. அந்த வகையில் ஒரு வழியாக ஞானசேகரனுக்கு தண்டனை கொடுத்து திமுக புலிகளையும் காவல்துறை அதிகாரியையும் காப்பாற்றி விட்டோம் என்று மு.க.ஸ்டாலின் நிம்மதி அடைந்த நேரத்தில் இப்போது பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மூடி மறைக்கப்பட்ட ஆதாரங்களோடு களத்தில் இறங்கியிருப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக மாறியுள்ளது.
இன்று ஒரே நாளில் மட்டும் தமிழ்நாட்டில் 8 பேர் படுகொலை. திராவிட மாடல் ஆட்சியின் மிகப்பெரிய சாதனை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகச் சிறப்பாக உள்ளது, நம்பர் 1 ஆட்சி நடக்கிறது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மேடைகளில் தம்பட்டம் அடிக்கிறார். ஆனால் இன்று ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டில் 8 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த படுகொலை சம்பவங்களானது கடலூர், தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக இந்த படுகொலை சம்பவங்கள் எல்லாம் மதுக்கடைகள் முன்புதான் நடந்திருக்கிறது. அரசு வருமானத்தை ஆண்டுக்கு 50,000 கோடி பெருக்க வேண்டும் என்பதற்காக தெருவுக்கு தெரு மு.க.ஸ்டாலின் டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டுள்ளார். அதன் காரணமாகவே அங்கு சென்று மது அருந்திவிட்டு அந்த போதையில் ஒருவருக்கொருவர் மோதலில் ஈடுபட்டு அது படுகொலை சம்பவங்களில் முடிந்து வருகிறது. இப்படி இந்த டாஸ்மாக் கடைகளால் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் படுகொலைகளும் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களால் விபத்துகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக அரசோ இதையெல்லாம் மூடி மறைத்து தமிழ்நாட்டில் நம்பர் 1 முதலமைச்சரின் பொற்கால ஆட்சி நடக்கிறது என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைவிட வெட்கக்கேடான ஒரு ஆட்சியை எங்காவது பார்க்க முடியுமா?